அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Vinosa Nisha. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நேத்து வந்து என்னாச்சுன்னா வீடியோல வந்து சவுண்டு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம், டூ த்ரீ டேஸா சவுண்ட் ப்ராப்ளம் சொன்னீங்க. மைக்ல ஏதோ இஷ்யூ ஆயிருக்கு அப்படிங்கறதுனால போயிட்டு இருந்து அதுக்காக வந்து நான் மன்னிப்பு கேட்கிறேன். அட் the same time வந்து இன்னைக்கு வந்து சாட்டர்டே, சாட்டர்டேல வந்து பெரிய செய்திகள் எதுவும் இல்லை. ஆனா முக்கியமான செய்திகள் வந்து இதாக இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம நாட்டுக்குள்ள நம்ம நாட்டுல வந்து போதைப் பொருட்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டுல ரெண்டு கோடி பதினேழு லட்சம் பேர் இருந்தாலும் டெய்லி நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அந்த போதைப் பொருள் குறைஞ்ச பாடு இல்ல. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்களை தடுப்பதற்காக போலீஸ் மா அதிபரின் ஆலோசனையின் கீழ் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் விசேட நடவடிக்கையில வந்து இப்போ எல்லா மாவட்டங்களை சேர்ந்த போலீசார் வந்து பங்கு பற்றிட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல முப்பதாயிரம் பேர் வந்து சோதனையிடப்பட்டிருக்காங்க. ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது நேத்து வந்து நடந்திருக்கு. நேத்து பதினாறாம் தேதி வந்து முப்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு பேர் சோதனையிடப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நடவடிக்கையின் போது குற்றங்களோட நேரடியாக தொடர்பு பட்டவங்க பதினெட்டு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. பிரியாணி பிறப்பிக்கப்பட்டவங்க இருநூத்தி அறுபத்தி எட்டு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. திறந்து பிரியாணி கொண்ட நூற்றி எண்பத்தி நான்கு பேர் வந்து நேற்று கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் குடிபோதையில வாகனம் செலுத்தியவங்க நானூற்றி அறுபத்தி ஒன்பது பேரும், கவனீனமாக வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டுல எழுபத்தி ரெண்டு பேரும், போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்புல நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு பேரும் வந்து கைது செய்யப்பட்டு செலவு வந்து விடுவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கு. எவ்வளவுதான் களை எடுத்தாலும் இந்த பிரச்சனை மட்டும் நம்ம நாட்டுல முடியாது. அதே நேரத்துல இன்னொரு விஷயம் இருக்கு. ஜூலை எண்ட்ல இருந்து ஒரு விஷயத்தை வந்து அமுல்படுத்த போறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. போக்குவரத்து பாதுகாப்பு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் டபிள்யூ பி ஜே சேனாதீர வந்து நேத்து கேகாலையில போலீஸ் உத்தியோகத்தர்களுக்காக நடைபெற்ற ஒரு செமினார்ல கலந்துக்கிட்டு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ வந்து சாரதி அனுமதி பத்திரங்கள்ல திறமையின்மை புள்ளிகளை வந்து நாங்க சேர்க்க போறோம். சில நேரம் வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுத்திருப்பாங்க, காசு கொடுத்திருப்பாங்க, கொண்டு போய் வண்டியை விட்டுருவாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. அது வந்து நாங்க மார்க் போடுற சிஸ்டம். அதுக்கப்புறம் வந்து போக்குவரத்து ஒழுங்குமீறல்களை செய்து தப்பிச் செல்ல முயற்சிக்கும் சாரதியின் மீது கொலை முயற்சி குற்றச்சாட்டு வந்து நாங்க சுமத்துவோம். அதாவது சில பேர் வந்து வண்டியை வந்து ரோட்ல போயிட்டு இருக்கும் பொழுது, செலுத்திட்டு இருக்கும் பொழுது எங்கேயாச்சும் மோதிட்டு அவங்க பாட்டுல போயிடுவாங்க. இப்படி போனவங்க சிசிடிவி கேமராக்கள் ஏதாச்சும் அகப்பட்டு மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க மீது கொலை முயற்சி குற்றச்சாட்டை நாங்க சுமத்துவோம். இதுவும் ஜூலைல இருந்து வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, போதைப் பொருள் பாவித்துக் கொண்டு வாகனம் செலுத்திய சாரதிகளுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல, அதாவது இந்த ஜனவரியில மட்டும், இப்பதான் அந்த வருஷம் வந்து பிறந்துச்சுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இதுவரை சுமார் முன்னூறு வழக்குகள் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்காங்க, முன்னூறு பேர் மேல. அப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்பதான் பதினேழு நாட்கள் இவ்வளவு பேர் வந்து ட்ரக் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு, போதைப் பொருளை யூஸ் பண்ணிக்கிட்டு வண்டியை வந்து ஓட்டியிருக்காங்க அப்படின்னா இது வந்து சின்ன விஷயம் வந்து கிடையாது.
போதைப் பொருள் பாவனையை கண்டறிவதற்காக போலீஸ் மா அதிபரால் புதிய பரிசோதனை உபகரணம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளதுடன் அது நாளை முதல் வந்து பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் போக்குவரத்து பாதுகாப்பு வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் டபிள்யூ பி ஜே சேனாத்தீர வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இதுக்கிடையில இன்னொரு சம்பவம் வந்து பதிவாயிருக்கு. என்னன்னா, முன்னாள் சபாநாயகர் இப்பொழுதைய எம்பி, ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்பி, சர்ச்சைக்குள்ளான ஒரு மனிதர் தான் ஆஹ் அசோக சப்புமல் ரன்வல் அவர்கள். இவர் வந்து சபாநாயகரா இருந்து அதுக்கப்புறம் தான் கலாநிதி பட்டம் எடுக்கல, அதை நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் வந்து சமர்ப்பிக்க உள்ள அவருடைய மனைவி ஆஹ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுடைய வீடு இருக்கு கிளனிய பேகம ரோட்ல இருக்கு. அவங்களுடைய வீட்டுக்கிட்ட ரோட்ல இருந்து வண்டியை வந்து வீட்டுக்குள்ள எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து நேற்று நைட்டு எடுக்கும் பொழுது என்ன பண்ணிருக்காங்கன்னா, கிளனில இருந்து வந்து ஒரு கார் இவங்களுடைய கார் மேல மோதி இவங்களுடைய வண்டி வந்து நல்லா டேமேஜ் ஆகி இவங்களும் வந்து ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. யாரு? அசோக் ரன்வல் அவர்களுடைய ஒய்ஃப். ஏன்னா இந்த ஆக்சிடென்ட் நடந்த உடனே அவங்க அவங்களுடைய வீட்டுல பாதுகாப்புக்கு வைக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி டக்குன்னு வந்து போலீஸுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க, இப்படிதான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. குயிக்கா வந்து பாத்தீங்கன்னா அசோக் ரன்வல் அவர்களுடைய ஒய்ஃபை வந்து அனுமதிச்சிருக்காங்க. என்னதான் நம்ம வந்து நல்லா டிரைவிங் பழகினாலும் நம்ம வண்டி வந்து ஓட்டினாலும் எதிர வரவன் குறுக்க வரவன் என்ன பண்ணுவான்னா எப்படி வருவானே நமக்கு தெரியாது. அதனால இப்போ நம்ம நாட்டுல, இந்த சின்ன நாட்டுல வந்து டிரைவிங் பண்ணும் பொழுது பல சிக்கல்கள் வந்துட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக வண்டியை ஓட்டுங்க அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புறோம். இதே நேரத்துல வந்து ஒரு போலீஸ் பரிசோதகர்களுக்கு பரிசோதகருக்கு வந்து ஏழு வருட சிறை தண்டனை வந்து கொடுத்திருக்காங்களாம். அதாவது மொனராகல மேல் நீதிமன்ற நீதிபதி சிந்தக ஸ்ரீநாத் குணசேகரவினால வந்து இந்த தண்டனை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, குறித்த போலீஸ் பரிசோதகர் அந்த கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா ஏழு வருஷ தண்டனை, அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஹம்பேகமுவ போலீஸ் நிலையத்துல கடமையாற்றும் போது அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒருத்தர் அடிச்சு காயப்படுத்தி கொடூரமா வந்து சித்திரவதை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில அவர் மேல வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து தண்டனை கொடுத்திருக்காங்க. தற்பொழுது வந்து அந்த போலீஸ் பரிசோதகர் வந்து சியம்பலாண்டுவ போலீஸ் நிலையத்துல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் மேல வந்து இந்த சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு வந்து ஏழு வருட சிறை தண்டனையும் மேலதிகமாக பத்தாயிரம் ரூபாய் அபராதம் வந்து விதிக்கப்பட்டிருக்கான். அதை செலுத்த தவறினால் ஆறு மாத கால சாதாரண சிறை தண்டனை வந்து விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் அவர் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டாரு, ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி அவர் அடிச்சு அவர் சித்திரவதை கொடுத்து இருக்கிறதுனால அவர் மேல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் நாங்க போலீஸ் தானேப்பா அப்படின்னு கெத்து காட்டாம அந்த போலீஸ் அப்படிங்கிற கடமையை வந்து தன்னுடைய சர்வாதிகாரத்தனமா யூஸ் பண்ணி ஆஹ் கடமைக்கு குந்தா விளைவிச்சால் இப்படித்தான் நம்ம இப்ப எல்லாம் பதவி எல்லாம் இல்ல, பதவி நீ வந்து கஸ்டம்ஸ்ல இருந்தாலும் சரி, இல்ல நான் வந்து நீ பெரிய இமிகிரேஷன்ல இருந்தாலும் சரி, நீ எந்த இடத்துல இருந்தாலும் சரி, குற்றம்னா அது குற்றம் தான், உனக்கு தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஏழு வருட சிறை தண்டனை அப்படின்னாலும் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு உத்தியோகத்தருக்கு கொடுக்கப்பட்டிருக்கே, அதுக்கு வந்து நீதிமன்றம் வந்து சுயாதீனமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே நேரத்துல நம்ம எல்லாரும் வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் போயிருந்தாரு. நேற்று பல விஷயங்களை வந்து பேசியிருந்தோம். நேற்று யாழ்ப்பாணம் போயிட்டு வந்து நாக விகாரைக்கு வந்து போயிருக்காரு. நாக தீபம் இருக்கு இல்லையா அங்க யாழ்ப்பாணத்துல. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன். அவங்க கடல் தாண்டி தான் போகணுன்ற மாதிரி. ஆஹ் நல்ல ஏரியா, இப்ப எப்படி இருக்குன்னு தெரியாது. ஜனாதிபதி அவர்களும் போயிருக்காங்க. இதுல என்னன்னா பொதுவாக ஆஹ் அங்க வந்து மேற்சட்டையை வந்து கழட்டிட்டு தான் போகணுமா இந்து கோயிலுக்குள்ள. அவங்க வந்து போகல, ஷர்ட் மேல பொன்னாடை போத்தி ஜனாதிபதி அவர்களை வந்து விகாரைக்குள்ள விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. எங்களாலே வந்து அங்க உள்ள அம்மனை வந்து பார்க்க முடியாது, இவ்வளவு ஈஸியா ஜனாதிபதியை வந்து நீங்க பார்க்க விட்டீங்களே, அது வந்து அவருடன் இந்த மேற்சட்டை கழட்ட முடியாதா, மேற்சட்டை கழட்டிட்டு அனுப்ப வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி. அவர் மட்டும் இல்ல, யார் அவர் தான் நம்ம எம்பி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து ரொம்ப பகிரங்கமான ஒரு விமர்சனத்தை வந்து கொடுத்திருக்காரு. நான் வாசிக்க மாட்டேன், அது ஒரு சில வார்த்தைகள் இருக்கு, வாசிக்கல சைட்ல போட்டு காமிக்கிறேன் பாருங்க. அப்ப அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, ஆஹ் அவங்களுக்கு ஒரு சட்டம் இவங்களுக்கு ஒரு சட்டம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப அது வந்து நிறைய விமர்சனத்துக்குள்ளாகுது அப்படிங்கிறது. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று ஜனாதிபதி அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஆஹ் நான் நேற்று வீடியோ எல்லாம் காமிச்சேன். அது மாத்திரம் இல்லாம நிறைய வீடியோஸ் அவருடைய பேஸ்புக் பேஜ்ல இருந்தே அவர் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு ஜனாதிபதி அவர்கள். அப்ப என்னன்னா நளின் பண்டார அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க என்னன்னா, ஆஹ் ஜனாதிபதி அவர்கள் ஆஹ் யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு சொல்லியிருக்காரு, இப்ப நாக பூசணி அம்மன் கோயில் அங்கதானே இருக்கு, ஆஹ் நீங்க வந்து ஆஹ் ருவன்வெளி சாயா ஸ்ரீ மகாபோதி இதெல்லாம் அனுராதபுரத்துல இருக்கு, இதெல்லாம் தாண்டி வந்து இங்க வந்து வழிபடணுமா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இது உங்களுடைய அரசியலுக்காக வந்து நீங்க என்ன இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நளின் பண்டாரா வந்து கேட்டிருக்காரு. அது மாத்திரம் இல்லாம அவர் வந்து சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, இப்போ யாழ்ப்பாணத்துல இருக்கிறவங்க கத்தரகாமைக்கு போறாங்க தானே, கதிர்காமத்துக்கு போறாங்க தானே, அப்ப நீங்க வந்து உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக எப்படி எல்லாம் யாழ்ப்பாணத்துல போயிட்டு நீங்க சொல்வீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இந்த பேசியிருக்காரு பாருங்களேன்.
ගැලපෙන්නේ නැහැ. ඔබතුමා ගිහිල්ලා ජොගින් කරාට කමක් නැහැ. ඔබතුමා හෙලිකොප්ටරේට ගියාට කමක් නැහැ. ඒවට මම දොස් කියන්නේ නැහැ. මම හැමදාම කිව්වේ රටේ ජනාධිපතිවරයා කාලය ඉතුරු කර ගන්නවා. හෙලිකොප්ටරේ යන්න ඕන. ජනාධිපතිවරයාගේ කාලය ඉතාම වටිනවා. මේ පාරේ ගිහිල්ලා පැය ගණන් රස්තියාදු වෙන එක නෙමෙයි ජනාධිපතිවරයාගේ කාර්යභාරය. රටේ ජනතාව වෙනුවෙන් ගත යුතු තීන්දුව තීරණ, අවශ්‍ය සාකච්ඡා, අවශ්‍ය මැදිහත් වීම වෙනුවෙන් කාලය තියෙන්න ඕනේ. ඒ නිසා ඒක මේ මම නම් චෝදනා කරන්නේ නැහැ. හෙලිකොප්ටරේ යනවා. හෙලිකොප්ටරේ යන තැනට එතුමා ඉතාම ඉක්මනින් පත් වෙනවා නම් ඒක තමයි වටින්නේ. හෙලිකොප්ටරේ යන එක තමයි අපේ රටට යම් වාසියක් එන්නේ. ඉතින් ඒ නිසා මේ පරණ කතා කියපුවා අපි හෙලිකොප්ටර් වල යන්නේ. ඒවා ඒවා පැත්තකට දැන් තියනවා. ඔයාලා පරණ කියපුවා සේරම දැන් මේ මලු වල ගැට ගහලා මුල්ලකට තියලා තමයි වැඩ කරන්න වෙන්නේ. නැතුව රටක් ඉස්සරහට අරගෙන යන්න බෑ. ඉතින් ඒ නිසා අපිට බොහොම පැහැදිලි ජනාධිපතිවරයා මේ තමන්ගේ උතුරේ තියෙන ජනතාවගේ ඡන්ද ඉලක්ක කරගෙන ආගම් වලට මේ කියපු කතා කතාන්දරේ වැරදි. අර ලාල්කාන්ත
அதுக்கப்புறம் நளின் பண்டாரா வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க வந்து யாழ்ப்பாணத்துல போய் ஜாக்கிங் போறீங்க, வாக்கிங் போறீங்க, ஆஹ் இப்ப உங்களுடைய டைம் வந்து ரொம்ப ப்ரிஷியஸான டைம், அதனால நீங்க வந்து கார்ல தான் போகணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. நீங்க ஹெலிகாப்டர்ல போனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க ஹெலிகாப்டர்ல போக மாட்டோம், நாங்க அதை வீண் அடிக்க மாட்டோம், சும்மா வேஸ்ட் பண்ண மாட்டோம் பணத்தை எல்லாம் சொல்ல தேவையில்ல. அதெல்லாம் பழைய கதைங்க. உங்களுக்கு டைம் வந்து முக்கியம். நீங்க சும்மா அவ்வளவு தூரம் கார்ல போயிட்டு டைமை வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா ஒரு ஹெலிகாப்டர்ல போலாமே, எதுவும் குறைஞ்சு போறது இல்லையே அப்படிங்கிறதே நளின் பண்டாரா வந்து இன்னைக்கு எதிர்கட்சி சார்பில் அவர் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. பாத்துருவாங்களே.
ජනාධිපතිතුමාත් දැන් මේ මේ හරියට පටලවගෙන ඉන්නේ. ජනාධිපතිතුමා උතුර ගිහිල්ලා කියනවා ඇයි මේ ජයසිරි මහ බෝධිය පහු කරගෙන රුවන්වැලි සෑය පහු කරගෙන ගිහිල්ලා නාගදීපේ වඳින්නේ කියලා. ඈ ඒක මාර කතාවක්. මට නම් හිතෙන්නේ ජනාධිපතිතුමා නිකන් උතුර චූන් කරන්න නාගදීපේ උතනින් අයින් කරත් කමක් නැහැ කියලා වගේ කතාවක් තමයි ඒ කිව්වේ. ඉතින් අපේ බැතිමතුන් බෞද්ධයෝ වෙන්න පුළුවන්, වෙනත් භක්තිකයෝ වෙන්න පුළුවන්. තමන් විවිධ ස්ථානවල වන්දනා වෙනවා. දැන් උතුරේ ඉන්න දෙමිළ ජනතාව පයින් එනවා කතරගමට. විශාල පිරිසක් දවස් ගණනාවක්. එතකොට ඉතින් අනුර කුමාර දිසානායක මහත්තයාට කියන්න පුළුවන් නල්ලූරු තියෙද්දි මොන මොන මොනවටද මේ පයින් එන්නේ කතරගමට කියලා. ඈ ඉතින් ඒ නිසා මේ ආගම භක්තිය මිනිස්සු ගාව තියෙද්දි තමන්ගේ දේශපාලන උවමනාවන් මත මේ මේ ආගම් වලට එහෙම නැත්නම් ආගම අදහන භක්තිකයන්ට මේ විදිහට කතා කරන එක අනුර කුමාර ජනාධිපතිතුමා ඔබතුමාට එච්චර ගැලපෙන්නේ නෑ.
அதுக்கப்புறம் நளின் பண்டாரா அவர்கள் சொன்னது என்னன்னா, இப்போ உள்ள கவர்மெண்ட்ல வந்து மந்திரிமார்களுக்கு வந்து ஒரு கெப்பாசிட்டி இல்ல, இவங்க சொல்றதை செய்யறாங்களும் இல்ல, ஏதாச்சும் ஒண்ணு சொல்றது மாதிரி செய்யுங்க, அப்பதானே நாடு வந்து பொருளாதாரத்துல முன்னேறும் அப்படிங்கிற மாதிரியும் நளின் பண்டாரா வந்து விமர்சிச்சிருக்காரு. அதே நேரத்துல
මම හිතන්නේ ඒක ජනාධිපතිවරයා වගේ කෙනෙක් වගේ යුතුයෙන් කිව යුතු කාරණයක් නෙමෙයි. ඒ නිසා අද අපිට පේනවා මේ ආණ්ඩුව අයාලේ තමයි යන්නේ. තමන්ගේ කාර්යභාරය පිළිබඳ අවබෝධයක් නැහැ. රට ඉස්සරහට අරගෙන යන ඒ ගාමක බලය ලබා දීමේ වැඩපිළිවෙලක් නැහැ. ඇමතිවරුන්ට කැපැසිටි එකක් නැහැ. අමාත්‍යාංශවල වැඩ වෙන්නේ නැහැ. ඒක තන පල් වෙනවා. මේ හර අපිට පේනවා මේ දෙදහස් විසිහය වසරේ අපිට මේ තියෙන ආර්ථික මට්ටම තව දුරටත් ඉස්සරහට යද්දි බරපතල වෙයි. දැන් ඩොලර් එක තුන්සිය එකොළහ දොළහ තියෙන්නේ. සමහරට මේ අවුරුද්ද මැද වෙනකොට මේක තුන්සිය විසිපහ තිහ.
சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு மல்வத்து மகா விகாரைக்கு வந்து போயிட்டு அங்க உள்ள மகாநாயக தேரர்களை வந்து திபட்டுவாவை ஸ்ரீ சுமங்கல தேரர் அவர்களை வந்து சந்திச்ச போட்டோஸ் எல்லாம் வந்து வெளியாகி இருக்கு. அதுவும் வந்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டிருந்தது. அதே நேரத்தோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இலங்கையினுடைய பிரைம் மினிஸ்டர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து புத்தளம் வலய கல்வி அதிகாரிகள் மற்றும் அதிபர்களுடன் வந்து இன்னைக்கு கலந்துரையாடல் வந்து செஞ்சிருக்காங்க. ஆஹ் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, அங்க ஒரு கல் கல்லூரிக்கு போயிட்டு அங்க வந்து கதைச்சிருக்காங்க. ஒரு காலமும் வந்து நாங்க இந்த கல்வி சீர்திருத்தங்கள்ல வந்து பின்வாங்க போறது இல்லை, நாங்க பண்ணது பண்ணதுதான், நாங்க சில சீர்திருத்தங்கள் செஞ்சிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னாக்கா, இது இனி வரப்போற காலங்களுக்கு சேர்த்து ரொம்ப முன்கூட்டியே நாங்க வந்து சிந்திச்சு பண்ணிருக்கோம். இந்த எதிர்கட்சிகளுடைய குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக நாங்க எதுல இருந்தும் பின்வாங்க போறது கிடையாது, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து பேசியிருக்கிறதா சொல்லப்படுது. எஸ்எல்பிபி சார்புல ஆஹ் நம்மளுடைய ஆஹ் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மீட்டிங் எல்லாம் வச்சு கொஞ்சம் அப்பா ஆயிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப அவரை வந்து நம்ம வளர விடணும்னா இப்ப அவர் வந்து தமுத்தேகமாக்கி போனாராமா, செம கிரௌடா. ஏன்னா ஜனாதிபதி ஊரு தமுத்தேகம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஜனாதிபதி ஏ கே டி கம அங்க போயிட்டு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் வீடியோஸ் எல்லாம் வந்து இருந்தது. சோ வாழ்த்துக்கள், முன்கூட்டிய வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி யாருன்னு தெரியாதுங்க. அதனால அஹ் பார்க்கலாம். இன்னும் இன்னொரு வருஷம் போகணுங்க. இன்னொரு ஒன் இயர் போச்சுன்னா அதுக்கப்புறம் பாருங்களேன், இந்த சூடு பிடிச்சு போவோம். நீ ஜனாதிபதியா நான் ஜனாதிபதியா, டிசம்பர்ல யார் ஜனாதிபதி, இனி வர போற நாட்கள்ல யார் ஜனாதிபதி. ஒரு பக்கம் இங்க ஒரு பக்கம் பிரச்சனை நடந்தது. ஞானசார தேரர் இருக்காருல்ல, அவரு என்னன்னா அந்த திடீர்னு அப்பல வருவாப்புல, வந்துட்டு என்ன பண்ணுவாரு, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆள் காணாம போயிடும். இப்ப நேத்து கூட பாத்தீங்கன்னா மலட்டுத்தன்மை தொடர்பாக விஷயம் பேசியிருக்கு. எனக்கு என்ன ஞானசார தேரர் பேசினது எல்லாமே வந்து நம்ம பெருசாக்கிக்கிட்டு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. மனுஷன் வரும், ஏதாச்சும் ஒண்ணு பேசும், அதுக்கப்புறம் இல்லாம போயிடும். இது கண்டினியூட்டி, அவருடைய ஒர்க் இப்படியே தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுதான் மிக முக்கியமான விஷயம். எப்படியாச்சும் இனவாதத்தை தூண்டி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் முடியலையே, என்ன பண்ணது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பார்க்கலாம். வேண்டிய இன்னைக்கு சாட்டர்டே இவ்வளவுதான் செய்திகளை கொண்டு வந்திருக்கேன். என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.